ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் தாங்க மாடு மேய்ச்சிட்டு மாடுங்களை வீட்டுக்கு இட்டுன்னு போகிறேன். எப்போவுமே கையில் தாங்க இழுத்துன்னு போய் இழுத்துன்னு வருவேன். இன்றைக்கி தான் சுற்றி விட்டுருக்கேன். எல்லாம் அமைதியாக வந்துன்னு இருக்குங்க, சேட்டை பண்ணாமல். பாருங்கள் நம்ம வில்லேஜ் எப்படி இருக்குன்ட்டு, வில்லேஜ் கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தண்ணி தண்ணி சேரும் இடம், என்ன சொல்லலாம், மடுங்க. இதுதாங்க மடு. ஆல்ரெடி எங்கள் வாரபதியில் தண்ணி போகுது மடுவில்லைன்னு சொல்லியிருப்பேன். பாருங்கள் தண்ணி பாருங்கள், குறைஞ்சினே இருந்துச்சுங்க, ஃபுல்லாக இருந்தது தண்ணி, இப்போ குறைஞ்சிடுச்சு. இந்த டேம் இப்போ தான் கட்டினாங்க எங்களுக்கு. அதுக்கு முன்னாடி தர பாலமாக தான் இருந்தது, தண்ணி மேலேயே போகும். மாடு போனால் கூட முட்டிங்கால் அளவு போயின்னு இருக்கும். இதுதாங்க நம்ம மடு, நான் சொன்னது இந்த மடு தாங்க. இது வந்து இந்த தண்ணி தாங்க, டேமில் வர தண்ணி தான் அப்படியே இந்த வாக்கில் வந்து நேருக்கும் நம்ம கழனியாண்ட வர்றது. இப்போ இந்த டேம் கட்டின பிறகு நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி கீழே போகுது, நம்ம மேலே போகிறோம். அதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்த வீடியோஸ் எல்லாம் டெலீட் ஆயிடுச்சுங்க. மேலேயே போகுங்க, முட்டிங்கால் வரைக்கும் போகும். ஆல்ரெடி இதில் அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், நானே மறந்துட்டேன். இருந்தாலும் பார்க்கலாம். சுற்றி பச்சை பச்சைன்னு தாங்க இருக்கும் வில்லேஜ், நம்ம வில்லேஜ். இப்போ நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுனால நல்லா ஃபுல்லாக நீரோட்டமாக இருக்குதுங்க. இது ஓரமும் தண்ணி போகும், இது ஓரமும் தண்ணி போகும். ஓகே, ஒரு லாரி வருது, வாங்க நம்ம ஓரம் ஒதுங்கிடலாம். எங்கள் பசுமாடும் ஒதுங்கிடும் எல்லாம். வா வா.
பாருங்க, வழி நெடுங்க ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு தாங்க இருக்கும் எங்கள் வில்லேஜ். எங்கள் ஊர் பேர் கனிக்கிழுப்பங்க. அந்த காலத்தில் கனி இலுப்ப மரம் வந்து நிறைய மரங்க இருந்ததுங்களாம். அந்த கனி இலுப்பை இலுப்பை மரம் நிறைய இருந்ததுனால காயும் கனியும் காய்ச்சி இருந்ததுனால கனி இலுப்பை ஊர் மாறுச்சாம். அது அது மருவி கனி கிழுப்பை வந்துச்சு. பா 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 ஹேய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு போகிற நேரம் வந்துச்சு. ஓகே பாய், மீதி கதை நாளைக்கு சொல்கிறேன்.